அன்றைக்கி நான் வந்து ஒரு மாதிரி ஒரு டவுட்லேயே இருக்கும்போது ரஜினி சார் சொன்ன அந்த ஒரு மோட்டிவேஷன் தான் என்னை வந்து கான்ஃபிடென்ட்டாக அந்த சாய்ஸ் எடுக்க வச்சதுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். இப்போ சாரை மீட் பண்ணோம். சார் வந்து அதை சொல்லியிருந்தாங்க, ஹீரோ ஆயிட்டீங்க அப்படின்னு திரும்ப கேட்டிருந்தாங்க. அந்த சர்க்கிள் அப்படியே கம்ப்ளீட் ஆன மாதிரி இருந்துச்சு எனக்கு.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். Media and press, thank you so much for coming. First of all, ஆடியன்ஸுக்கு ஒரு big big thanks from our side இந்த படம் for receiving it with lots and lots of love. Thank you so much for that. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம லாஸ்ட் ஃபியூ டேஸ் நம்ம தியேட்டர் விசிட்ஸ்க்கு போனோம். அப்போ அந்த அங்கே இருக்கிற ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் பார்த்து, அவர் கை தட்டுறது பார்த்து, அவர் பேர் கத்துறது பார்த்து எ- என்ன ஃபீல் பண்ணுறது தெரியல. ரொம்ப ஓவர் ஓவர்வெல்மிங்காக இருக்குது ஒரு மொமெண்ட்டும். So I just want say thanks to the audience too. அப்புறம் நம்ம எல்லா எல்லா ஈவெண்ட்டுக்கும் இதுதான் சொன்னது, this film is made with lot and lots of love, and அந்த மாதிரி அதை ஆடியன்ஸும் ரிசீவ் பண்ணி பண்ணிட்டீங்க. And Madan, thank you so much for giving me Monisha. Thanks, thanks a ton. And Abhi and everyone is talking about our chemistry, and I'm glad that people liked it. And Soundarya ma'am, thank you so much. And Mahesh Anna and Kavya, எல்லாரும், my cast and crew, Sean, uh, Sean sir, thank you so much. My cast and crew, it's it was great working with everyone. And uh, two days back தலைவரை பார்த்தோம். அவரை பார்த்து அவர் சொன்ன ரெஸ்பான்ஸ் அது it meant lot to all of us. So that's it. Thanks for receiving our film with love, and thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். போகிற ஒரு ஒரு இடத்துலையுமே சொல்லிகிட்டே இருந்தேன், எல்லா இன்டர்வியூஸ்லேயும் சொல்லிகிட்டே இருந்தேன். லைக் அன்றைக்கி நான் வந்து ஒரு மாதிரி ஒரு டவுட்லேயே இருக்கும்போது ரஜினி சார் சொன்ன அந்த ஒரு மோட்டிவேஷன் தான் என்னை வந்து கான்ஃபிடென்ட்டாக அந்த சாய்ஸ் எடுக்க வச்சதுன்னு சொல்லிகிட்டே இருந்தேன். இப்போ சாரை மீட் பண்ணோம். சார் வந்து அதை சொல்லியிருந்தாங்க, ஹீரோ ஆயிட்டீங்க அப்படின்னு திரும்ப கேட்டிருந்தாங்க. அந்த சர்க்கிள் அப்படியே கம்ப்ளீட் ஆன மாதிரி இருந்துச்சு எனக்கு தெரிஞ்சு. எப்படி சொல்கிறது, அன்னைக்கு இருந்த அபியும் இன்றைக்கி இருக்க அபியும் வேறு வேறு ஒரு பர்சனாக நான் ஃபீல் பண்ணேன் அன்றைக்கி. அண்ட் முதல் நன்றி ப்ரெஸ் அண்ட் மீடியா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா மதன் சொன்ன மாதிரி நானும் மதனும் அங்கே தான் உட்காந்துருந்தோம். உட்காந்துருக்கும் போது எல்லாரும் சைலண்டாக கொஞ்ச நேரம் படம் பார்த்துட்டு இருந்தாங்க. மதன் ப்ரோ என்ன ப்ரோ இந்த காமெடிக்கெலாம் சிரிக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, உனக்கு உனக்கு புதுசு இல்லை, எனக்கு பழகிருச்சு, டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு நானும் இப்படி தான் இருந்தேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க உள்ளுக்குள்ள ரசிப்பாங்கன்னு நினைக்கிறேன், வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருமே ரெஸ்பாண்ட் பண்ணி அதுக்கப்புறம் படம் முடிஞ்சோன்னே அவ்வளோ அழகாக அந்த படத்தை வெளியே கொண்டு போய் சேர்த்திங்க. நல்ல நல்ல ரிவ்யூஸு. மதனே வந்து ப்ரோ என்ன ப்ரோ இப்படிலாம் எழுதுறாங்க அப்படின்னா, ஆமாம் அப்படி தான் அவங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா அப்படி தான் பண்ணுவாங்க, நல்லா கொண்டு போய் சேர்த்திங்க. எல்லாருக்கிட்டையுமே வந்து இப்போ கூட சார் கூட காமிச்சாங்க, ஹீரோ கதாநாயகனை பார்த்தவுடன் பிடிக்கவில்லை பிடிக்கவில்லையா அப்படின்னா பார்க்க பார்க்க பிடித்துள்ளது அப்படின்னு போட்டிருந்தாரு. அதெல்லாம் பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அழகா மக்களுக்கு அது எப்படி படித்தா நல்லா இருக்குமோ அந்த மாதிரி அழகா அதெல்லாம் எடுத்து போய் சேர்த்திங்க. ரொம்ப சந்தோஷம். அண்ட் முதல்ல என்னோட மதன், என்னோட என்னைய வந்து ஹீரோவாக்கி இன்னைக்கு வந்து நிற்க வச்சிருக்கீங்க. Thank you so much. அது எப்படி சொல்கிறது, மோர் தென் அ ஃப்ரெண்ட். நான் ரொம்ப ப்ரௌடாக இருக்கேன் உங்களை இந்த இடத்துல பார்க்குறதுக்கு. என்ன இது என்ன இன்னும் இந்த ஜேர்னி பெருசாக போயிட்டே இருக்கும்னு நம்புகிறேன். Thank you Madan, love you so much. அடுத்ததாக ஷான் சார் எப்போவுமே எனக்கு ஸ்பெஷலாக மட்டும்தான் பண்ணியிருக்காரு. என்றைக்குமே அதில் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா கேர் ஒன்று எல்லாத்துலேயுமே பண்ணுவார். அபிக்கு இது செமையாக பண்ணும், அபிக்கு இது சூப்பராக பண்ணும். இன்னொன்று வந்து ஒருத்தங்களை வந்து பு புகழ்றது வந்து எல்லாருக்கும் அவ்வளோ இதாக வந்துடாது. இப்போ ஒருத்தங்களை பற்றி நம்ம பேசுவோம், பட் அவங்கள பயங்கரமாக புகழ்ந்து அவங்களே கூச்சப்படுற அளவுக்கு வைக்கிறது வந்து ஷான் சார். எல்லா இடத்துலையுமே நம்மளை வந்து அந்த ஒரு எந்த ஒரு ஈகோவும் இல்லாமல் ஏ அவன் ஐயோ இப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இது பண்ணுவார். Thank you so much sir அந்த சப்போர்ட்டுக்கு என்றைக்குமே. அடுத்ததாக மோகன்னா, thank you. நீங்களும் அப்படி தான். என்னை வந்து எனக்கு வந்து காசே வாங்காமல் பிஆர் பண்ணுற சில குரூப்பில் அவரும் ஒருத்தர். ஸோ எல்லா இடத்துலையுமே போனால் என்னை பற்றி ரொம்ப நல்ல விதமாக எல்லா இடத்துலையுமே நல்லா சொல்லுவீங்க. எனக்காக ரொம்ப அழகான பாடல்கள். இந்த டீமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னா ரொம்ப thank you. அடுத்ததாக சுரேஷ் ப்ரோ, எல்லாருமே பார்த்துட்டீங்க அவரோட ஒர்க்கை. அவ்வளோ மேஜிக் பண்ணியிருந்தார் அந்த படத்தில். அன்றைக்கி எனக்கு கால் பண்ணார். ஆக்சுவலி கால் பண்ணிவிட்டு, ப்ரோ ஒரு பெரிய படத்துல வந்து ஒரு ஆஃபர் வருது ப்ரோ, என்ன ப்ரோ இது அப்படின்னு கேட்டார். நான் அது சீக்கிரமே அனௌன்ஸ்மெண்ட் வரும், ஒரு பெரிய படம் ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ப்ரோ. அடுத்ததாக ஸ்ரேயாஸ் அண்ணா, தேங்க்யூண்ணா. இந்த படத்தில் நீங்கள் இருந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தை எவ்வளோ ஒரு பெரிய படமாகவே நீங்கள் கொண்டு போயிட்டீங்க. அதுக்கப்புறம் அனஸ்வரா, thank you Anaswara. நீங்கள் சொன்ன மாதிரி தான் அந்த கெமிஸ்ட்ரி ரொம்ப அழகாக ஒர்க் ஆயிருந்துச்சு. எல்லாருமே அதை பயங்கரமாக என்ஜாய் பண்ணுறாங்க. I am very very happy for this collaboration. கண்டிப்பாக இது இன்னும் ஃபியூச்சரில் நிறைய படம் பண்ணுவோம் நம்புகிறேன். அண்ட் அடுத்ததாக எஸ் படத்தில் எல்லாரும் அந்த படத்தில் நடித்த காவியா. ஸோ காவியாவுக்கு வந்து நான் ரிலீஸ்க்கு முன்னாடி சொல்லியிருந்தேன், படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அவங்கள வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்கன்னு நான் சொன்னேன். அது நடக்குது. இன்னைக்கு ஃபுல்லாக காவியா எடிட்ஸ் அப்படின்னு சொல்லி தனியாக ஒரு ட்ரெண்ட் ஒன்று போயிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சச்சின் அதே மாதிரி தான் தியேட்டரில் எல்லாருமே வந்து உங்கள் பேரை சொல்லி கத்தும்போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்குது பார்க்குறதுக்கு. தேனிமுருகன் சார், நான் வந்து எல்லா டூரிஸ்ட் ஃபேமிலியும் சொல்லியிருந்தேன் உங்களை நடிக்க வைக்கிறோன்னு. எல்லாருமே இப்போ அதை பார்த்துட்டு உங்களோட பர்ஃபார்மன்ஸை பார்த்து பேசுறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது சார். Thank you. அடுத்ததாக சரவணன் சார், சார் ரொம்ப சந்தோஷம் சார். நம்மளோட சீன்ஸ் எல்லாம் அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க அந்த த்ரீ பட சீன்லாம். ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நெக்ஸ்ட் வந்து ஆனந்திகா, தேங்க்யூக்கா. இந்த படத்தில் ஒரு சின்ன ரோல் தான் பண்ணியிருந்தீங்க, அது அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தீங்க, thank you. அப்புறமா ஃபைனலி என்னோட ப்ரொடியூசர்ஸ், முதல்ல வந்து மகேஷ் அண்ணா. அதுதான் இப்போ ப்ரொடியூசர், ஆக்டர், டைரக்டர் இதெல்லாம் தாண்டி ஒரு ஃபேமிலி இவங்க எல்லாம் எனக்கு. ஏன்னா படம் ஹிட் ஆயிடுச்சு, படம் செம்ம, நாங்கள் எதிர்பார்த்த விட சூப்பர் கலெக்ஷன்லாம் பண்ணுது, நல்லா நல்லா போயிட்டு இருக்கு. அப்போ அன்னைக்கு ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி எனக்கு டூ டேஸ் ஆ டூ டேஸ் முன்னாடி கால் பண்ணார். நேற்று கால் பண்ணிட்டு, டேய் அபி நான் எதுவும் தப்பு பண்ணனடா, எல்லாம் கரெக்டாக பண்ணனடா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். அந்த குவாலிட்டி வந்து எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு ஐ மீன் இருக்குன்னு தெரில. ஏன்னா என்கிட்ட வந்து அது அவ்வளோ பண்ணிட்டு படம் எல்லாமே நல்லா ஆயிடுச்சு. அப்புறம் கேட்குறாரு, நான் என்னடா தப்பு பண்ணேன் அதை சொல்லு, நான் அதை திருத்திக்கிறேன் நெக்ஸ்ட் டைம் அப்படின்னு. நானும் சில சில விஷயம் சொன்னேன், இதெல்லாம் இதெல்லாம் என்னென்ன ஓகேடா கரெக்டா அக்செப்ட் பண்ணிக்கிறேன், அதெல்லாம் க தப்பு தான், இதெல்லாம் கரெக்டு கரெக்ட், இதை நான் ஏன் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்குமே வந்து அவர்கிட்ட வந்து எனக்கு பேசுறதுக்கு ஒரு தயக்கமோ பயமோ இருக்காது. எனக்கு என்ன தோணுதோ நான் அவர்கிட்ட பேசலாம். அவரும் அந்த மாதிரி தான். இந்த ரிலேஷன்ஷிப் வந்து அதுதான் டூரிஸ்ட் ஃபேமிலிக்கு முன்னாடி ஆரம்பிச்சது, இது இன்னும் பெரிய ஜேர்னி போகும். ஸோ அடுத்ததாக Soundarya ma'am. So Soundarya ma'am பற்றி எனக்கு ஒன்று சொல்லணும்னா, அது நான் சொல்லலாமா வேணாமான்னு தயக்கத்திலே இருந்தேன். பட் மேமே அட்ரஸ் பண்ணதுனால நான் அதை சொல்கிறேன். அன்றைக்கி ஒரு ஃபோன் காலில் இருக்கும்போது மேம்கிட்ட, மேம் ஒரு கலெக்ஷன் வந்துச்சு. அப்போ மேம்கிட்ட பேசியிருந்தேன், மேம் சூப்பர் மேம், நல்லா ரிசீவ் ஆகிட்டாங்க மேம் அப்படின்னு சொல்லும்போது மேம் சொன்னாங்க, அபி ஒரு சக்ஸஸ் இப்படி தான் ஃபீல் ஆகும் அபி அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது சொல்லும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா மேம் வந்து நிறைய இடத்துல அவங்க ஜென்யூனாக சிரித்து சந்தோஷப்பட்டு நான் நிறைய இடத்துல பார்த்தா மேம்கிட்டே நான் சொல்லியிருக்கேன், மேம் உங்களை பா இப்படி பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மேம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னை வந்து நம்பி என்னையும் பயங்கரமாக புஷ் பண்ணி, அபி நீங்கள் ஸ்டார் ஸ்டார் வர நீங்கள் நம்பணும் அப்படின்ற மாதிரி என்னை வந்து என்றைக்குமே மோட்டிவேட் பண்ணி இன்றைக்கி நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் மேம். நான் அதை மனசுக்குள்ளே எடுத்துக்கிட்டேன். Thank you. And இது வந்து நான் அனௌன்ஸ்மெண்ட் வரதுக்கு முன்னாடியே சொல்கிறேன், சௌந்தர்யா மேம், மகேஷ் அண்ணா, நான் இன்னொரு படம் பெரிய படம் ஒன்று பண்ண போகிறோம் ஃப்யூச்சரில். ஸோ அது வந்து நான் சொல்லிக்கிறேன். ஒரு படம் இல்லை, நிறைய படம் பண்ண போகிறோம். ஸோ அதையும் நான் சொல்லிக்கிறேன். அண்ட் உங்கள் எல்லாருக்குமே நன்றி. தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒருத்தர் வந்து புதுசாக யார் வந்தாலுமே வந்து அவங்களுக்கு எந்த பேக்ரவுண்ட் இல்லைனாலும் சரி, அவங்கள வந்து ஹீரோவாவோ ஏதோ நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது வந்து நம்ம ஊரில் மட்டும்தான் ரொம்ப அதிகமாக நடக்குது. அது காரணம் ப்ரெஸ் மீடியா அண்ட் தமிழ்நாட்டு மக்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. Thank you. என்றைக்குமே கிரேட்ஃபுல்லாக இருப்பேன். Thank you so much. Thank you.
Thank you Abhi, thank you so much. I think நீங்கள் எல்லாருமே ஒத்துப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு படம் வந்து ஒரு ஆக்டர், டைரக்டர், ப்ரொடியூசர்.
யா, எல்லாருக்கும் வணக்கம். ஓகே, கேட்குதா? ஓகே, யா, ஓகே. எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. Actually வந்திருக்கிற ப்ரெஸ் மீடியா எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. நான் இங்கே இந்த ப்ரெஸ் ஷோ போடும்போது அங்கே உட்காந்து பயந்துக்கிட்டே பார்த்துட்டு இருந்தோம் நானும் அபியும். ஸோ அந்த பயம் இன்றைக்கி சுத்தமாக இல்லை. எல்லாம் நல்லபடியாக அந்த ஷோ முடிஞ்சவொடனே நல்லபடியாக எழுதுனீங்க. ஒரு மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. உங்கள் எல்லாருக்குமே படம் பிடிச்சது எங்களுக்கு ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு thanks உங்கள் எல்லாத்துக்கும் தான். நீங்கள் தான் அந்த ஷோ முடிச்சுட்டு வெளியே வந்து என்கிட்ட, அபிட்ட, டீம்கிட்டலாம் பேசினது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. எல்லாருமே சொன்னீங்க இந்த படம் கண்டிப்பாக ஒரு வெற்றி படம்னு. அதே மாதிரி இது வெற்றி அடைஞ்சது நிஜமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thanks, thanks, thanks all. And yeah ma'ams, மகேஷ்ண்ணா, எல்லாருக்கும் ரொம்ப thanks. And team Saravanan sir, எல்லாத்துக்குமே thanks. நான் வந்து ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட்லேயே போதுமான அளவு பேசி எல்லாத்துக்கும் thanks சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன், அதிகமாக பேசிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ நான் அதில் மிஸ் பண்ண ஒரு ரெண்டு மூணு பேரை மட்டும் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இந்த படம் ரிலீஸ் ஆகும்போது லாஸ்ட்டாக ரொம்ப தூக்கமே இல்லாமல் ஒர்க் பண்ண ஒரு மூணு பேருக்கு thanks சொல்லணும்னு நினச்சேன். இது ஷான் சார் டீமில் இருந்த சபரி, விஸ்வா, விஜய் அண்ணா, இவங்க எல்லாத்துக்கும் thanks. And Suren அழகிய குத்தன் மிக்சிங்கில் thanks. Colourist Suresh, இவங்க யாருமே ரிலீஸ்க்கு முன்னாடி நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு நாள் தூங்காமல் அந்த அவுட்புட்காக ஒர்க் பண்ணாங்க. அவங்களுக்கு நான் ரொம்ப thanks சொல்லணும்னு ஆசைப்பட்டேன் இந்த மேடையில். ஸோ அவங்களுக்குலாம் thanks. And direction டீமில் ஆப்வியஸ்லி இவங்க தூங்க மாட்டாங்க, அது உங்களுக்கு ப்ரீ ப்ரீசெட்டாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களுக்கு ரொம்ப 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 thanks.
அண்டு யா, நான் thanks சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன். மக்கள் கொண்டாடுறாங்க இந்த படத்தை. அஹ் பார்க்கும்போது நிறைய இடத்துல மக்கள் இந்த படத்தை ஓன் பண்ணிக்கிறாங்க. அதை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு படம் நல்லா இருக்குது அப்படின்னு அதை ஸ்டோரி போடுறதை தாண்டி இந்த படத்தை எல்லாம் போய் பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லி போடுறாங்க. நிறைய பேர் ஃபோன் பண்ணி மெசேஜ் பண்ணுறாங்க என்கிட்ட, இந்த மாதிரி நான் அன்செட் லவ் கால் பண்ணி இன்னைக்கு சொன்னேன், we are friends now அப்படின்லாம் சொன்னாங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்போடய மெயின்டைன் பண்ணிக்கோங்க, thanks. So yeah, thank you all, thank you. இன்னும் படம் நல்லபடியாக போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உங்களெல்லாம் பார்க்குறது. எல்லாத்துக்குமே, எங்கள் டீமுக்கும் thanks, உங்கள் எல்லாத்துக்கும் special special thanks. Thank you all, thank you, bye.